நார்மலான இட்லி மாவு அல்லது Dosa மாவு வச்சு நிறைய வெரைட்டி ஆஃப் தோசைஸை நம்ம ட்ரை பண்ணியிருப்போம். ஊத்தாப்பம், நெய் ரோஸ்ட்டு, வெங்காய Dosa, தக்காளி Dosa, பொடி Dosa, இன்னும் என்னென்ன Dosa பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணி பார்த்துருப்போம். இப்போ மாவு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சட்டுன்னு ஒரு சூப்பரான Dosa எப்படி ரெடி பண்ணலாம், ஆரோக்கியமான Dosa, அது ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இதில் நான் பயன்படுத்தியிருக்க பொருட்கள் வந்து ரொம்ப நல்லது. அதனுடைய நன்மைகள் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்லிகிட்டே வரேன். இது எவ்வளோ யூஸ்ஃபுல்னு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக இந்த Dosa அடிக்கடி சிம்பிளாக பண்ணி சாப்பிட்ருவீங்க. ரொம்ப டேஸ்ட்டும் சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். அது கூட நான் ஒரு மிளகாய் சட்னி வச்சு இன்றைக்கி சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேங்காய் சட்னி கூட சிம்பிளாக வச்சு சர்வ் பண்ணலாம். இந்த ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இந்த தோசைக்கு ஒரு கப்பு, நீங்கள் எந்த கப்பில் மெஷர் பண்ணுறீங்களோ அதிலே எல்லாத்தையும் மெஷர் பண்ணிக்கோங்க. ஒரு கப் பச்சரிசி, அரை கப்பு புழுங்கலரிசி அப்படிங்கிற ரேஷியோவில் எடுத்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருங்க. அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். இந்த வெந்தயம் வந்து Dosa நல்லா செவந்து முறுமுறுன்னு வரத்துக்கு ஹெல்ப் பண்ணும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். அது நல்லா கழுவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு ரெடியாக வச்சுருக்கேன். சொரக்காய் ஒரு அரை கிலோ இருக்கிற மாதிரி சொரக்காய், அரை கிலோ அரிசி எடுத்தோன்னா அரை கிலோ சொரக்காய் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சொரக்காயினுடைய தோல் பகுதியை அப்படியே தோல் சீவுறதை வச்சு சீவி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக தோல் சீவி எடுத்துக்கலாம். இந்த சொரக்காயில் வந்து எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குது, நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ரொம்ப சூப்பராக போட்டிருக்காங்க. இது நீர்ச்சத்து நிறைய இருக்கிறதுனால வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதய ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். அந்த படபடன்னு வருது இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் இருக்காது இது ரெகுலராக எடுத்துக்கும் போதுன்னு சொல்கிறாங்க. இள நரை தவிர்க்கக்கூடிய சக்தி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய குணங்கள் இதுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக இதை நம்ம அன்றாடம் உணவில் சேர்த்துக்கலாம். நம்ம பொதுவாக சொரக்காயில் எதுவுமே சத்து இல்லை அப்படின்னு நினைப்போம். அப்படியெல்லாம் இல்லை. இந்த சொரக்காயில் நிறைய நன்மைகள் இருக்குது. நம்ம செய்கிற இந்த தோசைக்கு எக்கச்சக்கமான டேஸ்ட் இருக்குது. அதனால் இந்த Dosa ஃபார்ம் வந்து எல்லாருக்குமே பிடிச்சமானதாக இருக்கும். காய் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி கொடுத்துட்டிங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய அளவில் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த காயெல்லாம் சின்ன சின்னதாக ரஃபாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். தோல் சீவிட்டு கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கலாம். இதை நம்ம சேர்த்து அரைக்க போகிறோம். அந்த அரிசியில் தண்ணி கம்மியாக சேர்த்துட்டு இந்த காயை சேர்த்து சேர்த்து அரைக்க போகிறோம். பெரிய மிக்சி ஜாரில் ஒரு நாலஞ்சு பூண்டு உரித்து சேர்த்துக்கோங்க. பூண்டு வேண்டான்னு நினைக்கிறவங்க இஞ்சி கூட இதில் சேர்த்துக்கலாம் தோல் சீவிட்டு. இப்போ நான் பூண்டு சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் இப்போ மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் நிறைய வேணும்னா நிறைய சேர்த்துக்கலாம். மூணு இந்த அரை கிலோ அரிசிக்கு தாராளமாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இந்த சீரகம் அகத்தை சீராக்கக்கூடிய சீரகம், நான் எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கேன். சீரகம் சேர்த்துட்டு கொத்தமல்லி தழை இளந்தண்டோட நல்லா அலசிட்டு அதையும் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். அதிகம் வேண்டாம், ஒரு கைப்பிடிக்கும் கம்மியாகவே நல்லா சேர்த்து விட்டுக்கோங்க. நம்ம ஊற வச்சுருக்க அரிசியில் தண்ணியை விட்டுட்டு அந்த அரிசியை மட்டும் சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து முதல்ல ஒரு பாதி அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கட் பண்ணி தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சொரக்காய், அதை சேர்த்து அரைக்க போகிறோம். அதனால் கடைசியில் இருக்கிற கொஞ்சம் தண்ணியை மட்டும் சேர்த்துட்டு நான் கொஞ்சோண்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். முதல்ல இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. ஓரளவு நான் கொர கொரன்னு தான் இருக்குது. இப்போ காய் சேர்த்து நம்ம அரைக்கும்போது சரியாயிடும். மாவு கெட்டியாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக காய் சேர்த்து அரைக்கும்போது தண்ணி விட்டுட்டே வந்துடும். அந்த நீர் சத்து அதிகம் உள்ள காய் அப்படிங்கிறதுனால இதில் தண்ணி சத்து நிறைய இருக்கும். அதனால் தண்ணி கம்மியாக சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா எல்லா காயும் சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு ஸ்மூத்தாக அரைச்சிருங்க. அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் இந்த மாவை சேர்த்துக்கலாம். இந்த மாவு வந்து புளிக்க வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம காய் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால இந்த மாவு புளிக்க வைக்கக்கூடாது. தேவையான அளவு தண்ணியும் உப்பும் சேர்த்துக்கோங்க. அந்த மிக்சி ஜாரை கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த சுவைக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி கொடுக்கணும். மாவு எப்பயுமே அரைச்சி எடுத்த உடனே நல்லா அடித்து கரைக்கணும். அந்த கரைக்கிறதுல தான் அந்த தோசையோ இட்லியோ நமக்கு ஸ்மூத்னஸ், சாஃப்ட்னஸ் கொடுக்கக்கூடிய தன்மை அதில் தான் இருக்குது. நல்லா பீட் பண்ணி கரைச்சி ஒரு அரை மணி நேரம் வச்சுடுங்க. அதுக்கிடையில் நம்ம ஒரு சட்னி ரெடி பண்ணிடலாம். வெங்காயம், தக்காளி, ஒரே ஒரு வெங்காயம், ரெண்டு பெரிய தக்காளி. இது தக்காளி சட்னின்னு கூட சொல்லலாம். ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன சைஸ் வெங்காயமும் ரெண்டு தக்காளியும் உப்பும் சேர்த்துருக்கேன். மிளகாய் பொடி, தனி மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க. இது செட்டிநாடு ஸ்நாக்ஸ் ஆன்லைனில் கிடைக்கும். நல்லா pure chilli powder, red chilli powder கிடைக்கும். கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் எதுக்கு சேர்க்குறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு ஒரு டீஸ்பூன் அல்லது ரெண்டு டீஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதும். அதிகம் சேர்க்கணுங்கிறதுல இந்த வெங்காயத்துலேயும் தக்காளிலையும் தண்ணி இருக்கிறதுனால தண்ணி சேர்க்காதீங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் மட்டும் சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ தாளிச்சிடலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு நல்லெண்ணெய் ரொம்ப சுவை கூட்டும். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு சேர்த்து விட்டுருங்க. கடுகு கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் இதுக்கு போதும். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே பெருங்காயம் சேர்த்துட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து நல்லா உருவி அப்படியே போட்டுருங்க. நல்லா சடச்சடன்னு வெடிக்கும். சூப்பரான மணம் இருக்கும். இப்போ அரைச்ச சட்னி கொண்டு வந்து சேர்த்துருங்க. இது நல்லா கொதித்து எண்ணெய் விட்டு வரும்போது பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நம்ம அரைக்கும் போது ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அரைச்சோம் இல்லையா, அது எதுக்குன்னா நம்ம அரைக்கும் போது கண்ணெறியும். பச்சையாக வெங்காயம் தக்காளி சேர்த்து அரைக்கிறோம் இல்லையா, அரைக்கும் போதும் கண்ணெறியும், தாளித்து விடும்போதும் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே கண்ணெறியும். நம்ம பச்சையாக வெங்காயம் சேர்த்து அரைக்கும் போது எப்பயுமே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அரைச்சி பாருங்கள், கண் எரிச்சல் இருக்காது. அதே போல் வாயில் நம்ம வெங்காய சட்னி சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு வெங்காய வாடை வந்துகிட்டே இருக்கும், அந்த வாடையும் வராமல் இருக்கும். அதுக்காக தான் அரைக்கும் போது ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அரைச்சோம். இப்போ துவையல் ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக நம்ம Dosa செஞ்சிடலாம். தோசைக்கல் இரும்பு தவா நல்லா சூடாயிடுச்சு. சூடானதுக்கப்புறம் இந்த தோசையை போட்டு தின்னாக தேய்ச்சி விடுங்க. இந்த Dosa மாவில் வந்து நல்லா தண்ணி சேர்த்து நீர்க்க கரைச்சிக்கோங்க. அப்போ தான் Dosa நல்லா தின்னாவும் வரும், நல்லாவும் வரும். இல்லைன்னா கனமாக அடை மாதிரி வந்துடும். அதனால் தண்ணி நல்லா ரவா Dosa அளவுக்கு கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லாவே எடுக்க வரும், சூப்பராக எடுக்க வரும். அதனால் தைரியமாக நல்லா தண்ணி சேர்த்துட்டு லேசாக ஊற்றிட்டு எண்ணெய் ஊற்றி விட்டுருங்க. எண்ணெய் தேவையான அளவு அப்படியே ஊற்றிக்கோங்க. எந்த எண்ணெய் பயன்படுத்துவீங்களோ அதை பயன்படுத்திக்கலாம். இது அப்படியே நிறம் மாறி அப்படியே லைட் க்ரீன் கலரில் வரும். அப்படியே செவந்துட்டே வரும். ஓரமெல்லாம் செவந்து வரும்போது இதை அழகாக திருப்பி விட்டுருங்க.
நல்லா செவந்து வர வரைக்கும் விட்டுட்டிங்கன்னா அந்த மாவு, அந்த நம்ம சேர்த்துருக்க காய் எல்லாம் வெந்துடும். நம்ம ஃபர்மெண்ட் பண்ணாததுனால இது கொஞ்சம் டைம் எடுக்கும் வேகிறதுக்கு. ஃபர்மெண்ட் ஆன மாவுனா சீக்கிரம் வெந்துடும். இந்த Dosa கொஞ்சம் டைம் எடுத்து தான் வேக விடணும். நிதானமாக வேக விட்டிங்கன்னா மொறு மொறுன்னு சூப்பர் ரெடி ஆயிரும். அட்டகாசமாக Dosa ரெடி ஆகிடும். இதே மாதிரி எல்லா மாவையும் போட்டு Dosa சுட்ட எடுத்துக்கலாம். இந்த Dosa செஞ்சு பாருங்கள், வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு நீங்கள் தேங்காய் சட்னி கூட வச்சு பரிமாறலாம். தேங்காய் சட்னியும் சுவையாகவே இருக்கும். இது கொஞ்சம் காரமாக இருந்தால் பரவாயில்ல அப்படிங்கிறதுனால நான் மிளகாய் தூள் போட்ட தக்காளி சட்னி ரெடி பண்ணியிருக்கேன். இந்த சட்னி ரொம்ப சூப்பராக இருந்தது காம்பினேஷனு. அதனால் நீங்கள் இதையும் செஞ்சு பாருங்கள். அட்டகாசமான இந்த sorakkai dosai செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த Dosa நீங்கள் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும்னாலும் இதில் ஏதாவது டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ் இருந்தாலும் எங்களுக்கு சொல்லுங்கள். வித்தியாசமான முறைகளில் எல்லாருமே செஞ்சு அதனுடைய கமெண்ட்டும் உங்களுக்கு கொடுக்குறோம். ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். சுவையை ரசிக்கலாம் வாங்க.